Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி. இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்துக்கும் சரி, இந்த காணொலிக்குள்ள வரப்போறவருக்கும் பாருங்க, இது ரொம்ப பொருத்தமா இருக்கும். குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் தீர்ந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் தீர்ந்த மருந்து சொல்லடா. இந்த பாடல் வரிகள்ல மிக முக்கியமான ஒரு வார்த்தை, திருட்டு உலகமடா தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா. இந்த வார்த்தை இந்த காணொலிக்கு எந்த அளவுக்கு பொருத்தமா இருக்க போகுதுன்ட்டு ரொம்ப பொருத்தமானவருக்காக நம்ம பொருத்தமா பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள்ல திரைப்படங்கள்ல பாருங்க, அரசியலை கிண்டல் பண்றதுக்காக டீ கடையில உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பாருங்க, ரோடு போடுறதுக்காக கல்லெல்லாம் வந்து இறங்கும். அப்ப பாருங்க, உடனே சொல்லுவாங்க, டேய் நம்ம ஊருக்கு தேர்தல் வரப்போகுதுடா, புதுசா ரோடு போடுறதுக்காக கல்லு வந்து இறங்கும் போது தேர்தல் வருதுன்னு சொல்லும் போது, அப்ப தேர்தல் வர சமயத்துல தான் பாருங்க ரோடு போடுறதுக்காக கல்லெல்லாம் வந்து கொட்டுவாங்கன்னு கிண்டல் பண்ணுவாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கரண்ட் ட்ரெண்ட் என்ன தெரியுங்களா? மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியாக வந்து நிற்காரா, ஓகே, அப்ப தேர்தல் வரப்போகுது. ஏன் அப்படி ஏன் அப்படின்னா நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டில் வரலாறு காணாத தென் மாவட்டங்கள்ல பேரிடர் வந்த சமயத்துல சும்மா எட்டி கூட வந்து பார்க்கல. பேரிடர் நிதியாக ஒரு ரூபா கூட பாருங்க ஒன்றிய அரசு கொடுக்கல. அந்த நிதி கூட கொடுக்காத கூட ஒரு ஓரமா இருந்து போட்டோம். ஆனால் ஒரு ஆறுதலுக்காக பிரைம் மினிஸ்டர் தென் மாவட்டங்கள் பக்கம் வந்து மக்கள் கிட்ட என்னம்மா இப்படி ஆயிடுச்சேம்மா, எப்படிமா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு ஒரு ஆறுதல் வார்த்தை கேட்பதற்கு கூட பாருங்க பிரதமர் அவர்களுக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை. ஆனால் சமீபத்துல ஒரு இருபது இருபத்தைந்து நாட்கள்ல பாருங்க ஒரு பத்து பாஞ்சு தடவை தமிழ்நாட்டு பக்கம் வந்துட்டாரு. காரணம் ஏன் தெரியுங்களா? அதான் சொன்னோம் இல்லைங்களா,
எலெக்ஷன் வந்துருச்சு, எலெக்ஷன் வந்துருச்சு.
எலெக்ஷன் தேதி அறிவிக்க போறாங்க இன்றைக்கு மூணு மணிக்கு சரியாக. இந்த காணொலி நண்பர்கள் பார்த்துனுக்கும் போது தேர்தல் தேதியை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அறிவிச்சிருப்பாங்க. இன்றைக்கு அறிவிக்கிறாங்க தேர்தல் தேதி. தேர்தல் நெருங்க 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 ரொம்ப நெருங்கியே வராது தமிழ்நாட்டு பக்கம். பாசம், தமிழக மக்கள் மீது அளவு கடந்த பாசம். அந்த பாசத்தின் காரணமாக மிக முக்கியமாக ஒரு ஆறு விஷயத்தை சொன்னார் நேற்று தினம் பாருங்க. தமிழ்நாட்டுல கன்னியாகுமரிக்கு வரும்போது அவர் சொன்ன அந்த ஆறு விஷயங்களும் பாருங்க, கடந்த பத்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு என்னத்தை பண்ணாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் எல்லாம் அவர் எடுத்து போடல. தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சாதனை நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பாருங்க திமுக காங்கிரஸ் சம்பந்தமான விமர்சனம். நம்பர் ஒன் வாரிசு அரசியல். நம்பர் டூ காங்கிரசும் திமுகவும் பிரிவினைவாதத்தை தூண்டுறவங்க. நம்பர் த்ரீ ஊழல், காங்கிரசும் திமுகவும் ஊழல். நம்பர் போர் அதே திமுக காங்கிரஸ் தான் பாருங்க கொள்ளையடிக்கிறாங்க. நம்பர் ஃபைவ் தமிழ் பண்பாடு, தமிழகத்தையும் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் தமிழ் பண்பாடையும் பாருங்க திமுக கெடுக்குது. அதை கட்டி காப்பாத்தது யாருன்னா சொல்லவே வேணாம், தானா வந்து நிப்பாரு.
अरे दीवानो मुझे पहचानो।
ஆறு ஆஹா இல்ல ஆறு ஆறு தான் பாருங்க மிக முக்கியமான விஷயம், வைத்தெரிச்சல். தமிழ்நாட்டுல மோடி அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்க்கும் பொழுது பாருங்க, நிறைய பேருக்கு தமிழ்நாட்டுல தூக்கம் கெட்டு போச்சு. தமிழ்நாட்டுல மக்கள் எனக்கு கொடுக்கும் அலாதியான அற்புதமான பயங்கரமான வரவேற்பு கொடுப்பதை பார்த்து விட்டு நிறைய கட்சிகளுக்கு வௌத்தெரிச்சல்.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
தேர்தல் நெருங்க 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 தமிழ்நாட்டுக்கு பல முறை தொடர்ந்து வந்துட்டே இருக்காரு. ஆனா பாருங்க, அப்படி தொடர்ந்து வருகின்ற எல்லா ஊர்லயும் மீட்டிங் போட்டு மேடை கட்டி மைக்கு போட்டு பேசுறாரு. பேசுற எல்லா இடத்துலயும் திமுக காங்கிரஸ், திமுக காங்கிரஸ்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
அப்ப இதுல இருந்தே மோடி அவர்களுக்கு தான் திமுகவையும் காங்கிரஸையும் பார்த்தா தூக்கம் கெட்டு போது நல்லாவே தெரியுது. முன்னாடி எல்லாம் பேசும்போது மோடி அவர்கள்ல இருந்து அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் வரைக்கும் எல்லாருமே ஐம்பது வருடமாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணி கெடுத்து குட்டிச்சராகி வச்சுச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப பாருங்க, அதிமுக ஓரம் கட்டிட்டு வெறும் திமுக. அதற்கு காரணம் அதிமுக கட்சி இன்னமும் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் காரணமாக எங்க கட்சியோட கதவு ஜன்னலு சீலிங் எல்லாத்தையும் திறந்து தர மட்டமாக்கி அம்போன்னு உட்கார்ந்து வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில. அதனால தான் பாருங்க அதிமுக கட்சியை விமர்சனம் பண்ணாம ஓரம் கட்டிட்டு திமுகவை பத்தி பேசுவோம்.
எங்களை பொறுத்தவரை நாங்க சொன்னதுதான், கதவுகள் மட்டுமல்ல ஜன்னலும் திறந்திருக்கு, ஜன்னலும் திறந்திருக்கு.
பேசுறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, பேசுறது எல்லாமே பந்து மாதிரி, செவுத்துல அடிக்கிற பந்து மாதிரி அவங்க அடிக்கிற பந்து திரும்ப அவங்க மூஞ்சிலே தான் வந்து விழுது. நேற்றைய தினம் கன்னியாகுமரியில் மோடி அவர்கள் பேசின ஆறு மிக முக்கியமான விஷயத்துல முதல்ல பாருங்க வாரிசு அரசியல். ஆனா பாருங்க, அந்த வாரிசு அரசியலை குறித்து யாரு பேசுறதுன்னு இல்லாம போச்சு பாருங்க. அந்த காலத்துல ஒரு சில பெரியவங்க எல்லாம் நிறைய பேர் இந்த மூட நம்பிக்கையை ஃபாலோ பண்றவங்க சொல்லுவாங்க ஒரு விஷயம், பூனைய மடியில கட்டிக்கின்னு சகுனம் பாக்குற கதையா இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வாரிசு அரசியலை கூடவே நாடு முழுக்க எல்லா மாநிலங்களையும் வச்சுக்கின்னு தமிழ்நாடு உட்பட தமிழ்நாடு உட்பட ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி நாடு முழுக்க எல்லா மாநிலங்கள்ல வாரிசு அரசியலை கூடவே வச்சுன்னு சுத்திக்கின்னு தமிழ்நாட்டுல வந்து வாரிசு அரசியலை பத்தி சுத்துறாரு பாத்தீங்களா? இது வருது பாத்தீங்களா, இந்த ஸ்லைடிங்ல வருது பாத்தீங்களா? இது எல்லாமே பாருங்க நம்ம மோடி அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள கட்சியில் இருக்கிற வாரிசு அரசியல். ஒவ்வொருத்தரும் எல்லா மாநிலங்கள்ல பாருங்க, அப்பா மகன், மாமா மருமகன். இமாச்சல பிரதேசத்துல ஆரம்பிச்சு வாரிசு அரசியல் இமாச்சல பிரதேசத்துல ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல இருக்கிற தமாக மூப்பனார் வாரிசு அரசியல் வாசன் வரைக்கும் பாருங்க, எல்லா மாநிலங்கள்லயும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் தான் இருக்காங்க. நாடு முழுக்க இப்படி அனைத்து மாநிலங்களும் வாரிசு அரசியலை ஒட்டு மொத்தமா குவிச்சு வச்சு அதுக்கு மேல நின்று கொண்டு தமிழ்நாட்டுல வந்து வாரிசு அரசியலை குறித்து பேசும்போது இது எப்படி தெரியுமா இருக்குது?
கேவலமான பிறப்பு.
சோ பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அதுவும் முக்கியமாக கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில தமிழ்நாட்டுக்காக இவங்க செஞ்ச சாதனைன்னு சொல்லக்கூடிய அளவுல எதுவுமே இல்லை, அதனால சொல்ல முடியல. சோ பேச வேண்டியது இந்த வாரிசு அரசியல் பேசினார் இல்லைங்களா. அடுத்து பாருங்க பிரிவினைவாதம். திமுகவும் காங்கிரசும் தான் பிரிவினைவாதம் பேசுறாங்களாம், பிரிவினையை தூண்டுறாங்களாம். சேம் வாரிசு அரசியல் தாட்டு தான்.
பிரிவினைவாதம் யார் பேசுறது, பிரிவினைவாதத்தை யார் தூண்டுறாங்கன்றது நாடு முழுக்க எல்லாருக்குமே தெரியும். அதிகாரப்பூர்வமாக சட்டமாக்கிய சிஏஏ, ஒரு நாட்டோட குடியுரிமை திருத்த சட்டம் என்பது அது ஒவ்வொரு சமயத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைப்பாங்க. ஆனா பாருங்க, அப்படி மாற்றி அமைக்கும் பொழுது குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தை சட்டப்படி அமைப்பாங்க. இந்த சிஏஏ இப்ப புதுசாக இவங்க திருத்தப்பட்ட இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை தான் பாருங்க மத ரீதியாக அமைச்சிருக்காங்க. புதிதாக கொண்டு வரப்பட்ட இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துல பாருங்க, அனைத்து மதத்தினரையும் உள்ளடக்கிட்டு இஸ்லாமியர்களை மட்டும் ஓரம் கட்டிட்டாங்க. இதோட விபரீதம் எங்க போய் முடிய போகுதுன்னா, இவங்க அதிகாரப்பூர்வமாக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தின் மூலமாக எங்க போய் முடியும்னு சொன்னா, உதாரணத்திற்கு இந்த சிஏஏ சம்பந்தமான விவாதத்துல பேசுறத பாருங்க.
நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இதே இந்த நிகழ்ச்சி.
இஸ்லாமிய பயங்கரவாதிகளை நாங்கள் எதிர்ப்போம்.
நான் பதில்
இஸ்லாமிய பயங்கரவாதிகளை இந்த நாட்டை விட்டு துரத்துவோம்.
பதில்
இஸ்லாமிய பயங்கரவாதிகளை இந்த நாட்டை விட்டு துரத்துவோம்.
பாத்தீங்களா, பயங்கரவாதிகளை நாட்டை விட்டு துரத்துவோம்னு சொன்னா ஓகே. அந்த இடத்துல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழுத்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளை நாட்டை விட்டு துரத்துவோம்.
பதில்
இஸ்லாமிய பயங்கரவாதிகளை இந்த நாட்டை விட்டு துரத்துவோம்.
பதில்.
இஸ்லாமிய பயங்கரவாதிகளை இந்த நாட்டை விட்டு துரத்துவோம்.
இதே மாதிரிதான் ஆழாக்குமல கூட பாருங்க, தீவிரவாதின்னு சொல்ல மாட்டாரு, இஸ்லாமிய தீவிரவாதி.
நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவன.
ஏற்கனவே இவங்க தான் நாடு முழுக்க மதத்தின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் பிரிவினையை தூண்டி பெரும்பான்மையான ஓட்டை பிரிவினைவாதத்தை தூண்டுவதன் மூலமாக அறுவடை பண்ணலான்ற ஒரு நினப்புல தான் பாருங்க இன்றைக்கும் இந்த பிரிவினைவாதத்துக்கு மிக முக்கியமான நபர்களாக அடித்தளம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அது போதாதுன்ட்டு இஸ்லாமியர்களை பார்க்கும் பொழுதே ஒருவித வெறுப்புணர்வு வரும் வகையில பிரிவினைவாதத்தை போற போக்குல பேச போய் சட்டப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக ஆக்கியிருக்காங்க இந்த சிஏஏ மூலமாக. இப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்தை டார்கெட் பண்ணி அந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்களை பார்க்கும் பொழுது வெறுப்புணர்வு வரும் வகையில பிரிவினைவாதத்தை சட்டப்படி சட்டப்பூர்வமாக தூண்டுவது இவங்களா இல்ல திமுகவும் காங்கிரஸா?
से आया मैं हूँ कौन।
அடுத்து பாருங்க, மூணாவது ஊழல்.
இவங்களுடைய ஹிஸ்டரிய பாத்தீங்கன்னா வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு, வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு.
ஊழல் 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 எப்பவுமே இவங்க பேசினுக்கிற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மை புரியல, இப்பதான் புரியுது. இந்த ஊழல் என்பது இவங்க மட்டும்தான் பண்ணணும், இவர்களை தவிர்த்து வேற யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க. ஊழல் ஊழல் ஊழல்னு அடுத்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அஜித் பவார் எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டாரு. சொல்றது வேற யாரும் இல்லைங்க, பிரதமர் சொல்றாரு. எழுபதாயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ண அஜித் பவாரை உள்ள தள்ளி சப்பாத்தி பேசி வைக்கிறோம்னு சொன்னாரு. ஆனா பாருங்க, அதே அஜித் பவார் இவங்க கட்சிக்குள்ள வந்தோடனே சிகப்பு கம்பளம் விரித்து அவரை பூ போட்டு வரவேற்று துணை முதல்வராக்கி அழகு பார்த்து அந்த எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ண ஊழல்வாதிய தேசபக்தி தேச பக்தர்கள் உருவாக்கிய வாஷிங் மிஷின் உள்ள போட்டு அமுக்கி அவங்க ஊழலெல்லாம் தொடச்சி வெளியே வரும்போது பாருங்க நீட்டா தேசபக்தராயிடுவார். இப்படி பல மாநிலங்கள்ல நாங்க யாரை கை காட்டி ஊழல்வாதின்னு சொல்றோமோ அந்த ஊழல்வாதிகள்லாம் எங்க கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க எல்லாம் பாருங்க உத்தமவாதி ஆயிடுவாங்க.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இப்படி நாடு முழுக்க அடுத்தவங்களை பார்த்து ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு இதே அந்த ஊழல்வாதிகள் இவங்க கட்சிக்கு வந்தவுடனே துணை முதல்வர்களாக ஆயிடுவாங்க, மோடி அவர்களோட பரிவாரம் ஆயிடுவாங்க.
मेरा भारत
मेरा परिवार।
அடுத்து பாருங்க, நாலாவது கொள்ளை அடிக்கிறது.
அவங்களுடைய அரசியலின் அடிப்படையான விஷயம் மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், கொள்ளை அடிக்கணும், கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும்.
இந்த கொள்ளை அடிக்கிறதுன்றது யாருக்குமே தெரியாம கொள்ளை அடிக்கிறது. ஆனா பாருங்க, அதை சட்டமாக்கிய சட்டப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாகவே கொள்ளை அடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சுப்ரீம் கோர்ட் வெளிச்சம் போட்டு காட்டி தான் நாடு முழுக்கவே தெரிஞ்சிருக்கு. இவங்க அடிச்சு இந்த கொள்ளையை குறித்து சட்டத்துக்கு விரோதமான, சட்டத்துக்கு எதிராக, சட்டத்துக்கு புறம்பான ஒரு சட்டத்தை இயற்றி ஊழல் செய்வது எப்படின்ற ஒரு விஷயத்தை சட்டப்பூர்வமாக இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக அடிச்ச கொள்ளை இன்னைக்கு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இருக்கிறதுலயே உலகமாக கொள்ளை. E D department, I T department, C B I department, இந்த மூன்று மிக முக்கியமான துறைகள் ஒரு நிறுவனத்துக்கு போறாங்க. சட்டத்துக்கு விரோதமான, சட்டத்துக்கு புறம்பாக சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் முடக்குறாங்க. அப்படி முடக்குன விஷயத்தை நாடு முழுக்க செய்திகள் வாயிலாக அம்பலப்படுத்துறாங்க. இப்படி சொத்துக்களையும் பணத்தையும் முடக்கும் போது அம்பலப்படுத்துவோம். ஆனா பாருங்க, எந்த நிறுவனங்கள் மீது சட்டத்துக்கு புறம்பாக விரோதமாக பணத்தை சேர்த்திருக்காங்கன்னு நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே நிறுவனங்கள் மூலமாக இந்த எலக்ட்ரால் பாண்டில் இருந்து நிதியை நாங்க வாங்குவோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு நிறுவனங்கள் இந்த எலக்ட்ரால் பாண்டு மூலமாக மோடி அவர்கள் கட்சிக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை நிதியாக வாரி வழங்கியிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஓரு நிறுவனங்கள்ல பெரும்பாலான நிறுவனங்கள் ரெய்டுக்குள்ளானது. உதாரணத்திற்கு சில நிறுவனங்கள், அதுல மிக முக்கியமான நிறுவனம் மார்டின் சம்பந்தப்பட்ட நிறுவனம் Future Games and Hotel Services P R, அவங்க தான் இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வழங்கப்பட்ட நிதியோட அளவுல நம்பர் ஒன், ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி. ஒரே ஒரு மார்டின் நிறுவனம் மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுத்த அந்த மார்டின் நிறுவனம் Future Games and Hotel Services, அந்த நிறுவனம் ரெய்டுக்குள்ளானது. இடி ரெய்டு பண்றாங்க, பணத்தை முடக்குறாங்க. அதே நிறுவனம் பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியாக கொடுக்குறாங்க.
வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு.
ஏரோ பிந்தோ அப்படின்ற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தோட டைரக்டரை இடி அரெஸ்ட் பண்றாங்க ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில். ஒரு நான்கு தினங்கள் கழித்து ஏப்ரல் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தேர்தல் பத்திரம் மூலமாக இதே நிறுவனம் கோடிக்கணக்கில் நிதி கொடுக்குறாங்க.
मेरा भारत मेरा परिवार।
ஷிர்டி சாய் எலக்ட்ரிக்கல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்துல பாருங்க வருமான வரி சோதனை நடக்குது. எப்பங்க? டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருமான வரி சோதனை நடக்குது. டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருமான வரி சோதனை நடக்குது. ஜனவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே நிறுவனம் எஸ் எஸ் சி நிறுவனம் பாருங்க கோடிக்கணக்கில் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுக்குறாங்க.
மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும்.
டாக்டர் ரெட்டிஸ் நிறுவனம் நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த தேதியை தான் பார்க்கணும் பாருங்க. நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருமான வரி சோதனை நடக்குது. நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே டாக்டர் ரெட்டிஸ் நிறுவனம் கோடிக்கணக்கில் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுக்குறாங்க.
வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு.
மைக்ரோ லேப்ஸ் ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வருமான வரி சோதனை நடக்குது. அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தல் பத்திரம் மூலமாக கோடிக்கணக்கில் நிதி கொடுக்குறாங்க.
मेरा भारत मेरा परिवार।
யசோதா ஹாஸ்பிட்டல் அங்கேயும் பாருங்க வருமான வரி சோதனை நடக்குது. கொஞ்ச நாள் பொறுத்து கோடி கணக்கில் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுக்குறாங்க.
மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும்.
கொள்ளை அடிக்கிறாங்கன்னு அடுத்த கட்சியை பார்த்து சொன்னாங்க பாத்தீங்களா? இந்த கொள்ளை வரிசையில மிக முக்கியமான கொள்ளை பாருங்க, இந்த ஆப்கோ இன்ஃப்ராடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கொள்ளை. கொடுத்துட்டு வாங்குறது இல்ல, வாங்கிட்டு தான் கொடுக்கறது. எப்படி தெரியுங்களா? ஜனவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த ஆப்கோ இன்ஃப்ராடெக் பிரைவேட் லிமிடெட் என்கின்ற நிறுவனம் கோடி கணக்குல பாருங்க தேர்தல் பத்திரத்தை வாங்குறாங்க. ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு பதினாலு நாள் ரெண்டு வாரம் கழிச்சு இதே ஆப்கோ இன்ஃப்ராடெக் பிரைவேட் லிமிடெட் என்கின்ற நிறுவனத்துக்கு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான கான்ட்ராக்ட்.
வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு.
அதே மாதிரி தான் டொரண்ட் பவர் என்கின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து பாருங்க ஃபர்ஸ்ட் கோடிக்கணக்கில் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி வாங்கிடுறாங்க. அப்படி வாங்கிட்டு சில தினங்கள் கழித்து இதே இந்த டொரண்ட் பவர் என்கின்ற நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க.
मेरा भारत मेरा परिवार।
ஹீரோ நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, அங்க பாருங்க வருமான வரி சோதனை நடக்குது. வருமான வரி சோதனை நடக்கிற அதே ஹீரோ நிறுவனம் பாருங்க கோடி கணக்கில் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி கொடுக்குறாங்க.
மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும்.
இப்படி லிஸ்ட் எடுத்து விட்டுனே இருக்கலாம், போயினே இருக்கும். இவங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக வழங்கப்பட்ட நாற்பத்தி ஓரு நிறுவனங்கள்ல பெரும்பாலான நிறுவனங்கள்ல பாருங்க ஐடி, சிபிஐ, இடி ரைடு நடத்தப்பட்ட நிறுவனங்கள். ரைடு நடக்குது, எந்த நிறுவனத்தின் மீது ரைடு நடத்தப்படுகிறதோ அந்த நிறுவனம் பாருங்க கோடிக்கணக்கில் காசு கொடுத்து தேர்தல் பத்திரத்தை விலைக்கு வாங்குறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. இந்த ரைடுக்கு பிறகு முடக்கப்பட்ட சொத்துக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்றது கிடப்புல இருக்குது.
வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு.
அப்ப பியூரா தெரியுது இல்லைங்களா, பிளாக்மெயில். மக்கள் மத்தியில பாருங்க உங்க நிறுவனத்தை நாங்க கெட்ட பெயர் ஏற்படுத்திடுவோம்னு சொல்லி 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 சொல்லியே கொள்ளையடிக்கிற பிளாக்மெயில். கொள்ளையடிக்கிறத சட்டப்பூர்வமாக்கி சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி அப்படி இயற்றப்பட்ட அந்த சட்டத்தின் மூலமாகவே நம்ம கொள்ளை அடிச்சுட்டு அடுத்த கட்சிகளை பார்த்து சொல்லலாமா?
மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும்.
இந்த இடத்துல மானத்தை மறந்த மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, யார் எந்த காலத்துல சொன்னாங்கன்னு தெரியாது, ஆக மொத்தம் சொல்லி வச்சாங்க மானத்தை மறந்த மாங்கான்னு. அந்த வார்த்தை பாருங்க யாருக்கு பொருத்தமா இருக்கோ இல்லையோ இந்த நபருக்கு பொருத்தமா இருக்கும்.
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா.
தலைவர் பாரதிய.
அவரே தான். இந்த வேமா சூசோ இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியலனா கூட பரவாயில்லைங்க. ஆனா பாருங்க இந்த மாதிரி வார்த்தைலாம் இருக்கான்னு தெரியாத அளவுக்கு வாழ்ந்துருக்கிற இந்த ஜென்மம் பாருங்க. இந்த எலக்ட்ரல் பாண்டை குறித்து ஒரு டெபினிஷன் கொடுக்குறாரு பாருங்க. பதினேழு மாநிலங்களை நாங்க ஆட்சி நடத்தின்னு வரோங்க. அப்படி பாருங்க, பதினேழு மாநிலங்கள்ல இருக்கிற தேசிய கட்சிகளான எங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல வந்ததுன்னு சொல்றீங்க. ஆனா அப்படி வந்ததை நாங்க டிவைட் பண்ணா கூட, பதினேழுல டிவைட் பண்ணா கூட எங்களுக்கு கம்மியா தான் வந்திருக்குது. அதாவது பாருங்க, நாட்டுல இருக்கிற ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு கட்சிகள் இதோ வந்து பாருங்க, நாட்டுல இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் மொத்தமா வந்த தொகையை காட்டிலும் இந்த ஒரே ஒரு கட்சிக்கு வந்தது தான் பாருங்க அதிகப்படியான தொகை. அப்படி அதிகப்படியான தொகையை நாங்க வாங்கியிருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க அது ரொம்ப கம்மி.
ஏன்னா பாருங்க, நாங்க பதினேழு மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கோம் இல்லைங்களா? அப்படி பதினேழு மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நாங்க எவ்வளவு வாங்கினாலும் அது கம்மி தான். அப்படி பார்க்கும்போது அதிகமா வந்தது யாருக்குன்னா திமுக. இதே மாதிரி தாங்க சொல்றாரு வேமா சூசோ இல்லாத ஆழாக்கு மலன்ற ஒரு ஜென்மம் பாருங்க. சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்பந்துக்கு அப்புறம் கூட இதே மாதிரி தான் பிரஸ்ல மான மரியாதை இல்லாம உட்காந்து பேசினுக்காருங்க. இந்த எலக்ட்ரால் பாண்ட் மூலமாக ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வந்ததுன்னு சொல்றீங்க, இது என்ன தப்பு இருக்கு? நாங்க நேர்மையா சட்டப்படி வாங்குறோம், டிரான்ஸ்பரண்டா பேங்க் வழியாக. எப்படிங்க நேர்மை இது? சட்டத்துக்கு விரோதமாக, சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்துக்கு எதிராக சொத்துக்கு ஏடாகூடமா சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நிறுவனத்துக்கு போறோம், ரைடு பண்றாங்க. அப்படி சட்டத்துக்கு விரோதமாக சேர்த்து வச்ச சொத்தை முடக்குறாங்க. அந்த முடக்கிற பணத்துல இருந்து பங்கு வாங்குறது தான் நேர்மையா?
மக்களை எப்படியாவது கொள்ளை அடிக்கணும், அதுக்கு ஆட்சியில வந்து உட்காரணும்.
ஒரு நிறுவனம் ஊரையும் நாட்டையும் மக்களையும் ஏமாத்தி முறைகேடாக சொத்து சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி முறைகேடாக சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது அந்த முறைகேடான பணத்துல இருந்து இவங்க ஏன் வாங்கியிருக்காங்க இவ்வளவு கோடி கணக்குல? ஒரு நிறுவனம் முறைகேடு பண்ணிருக்குன்னு இடி, சிபிஐ, ஐடி எல்லாம் ரைடு போய் நாடு முழுக்க பாருங்க மீடியால பிளாஷ் பண்ணுவாங்களாம், இந்த நிறுவனம் முறைகேடு பண்ணிடுச்சுன்னு சொல்லி. ஆனா பாருங்க, அப்படி முறைகேடு பண்றாங்கன்னு சொல்ற அந்த பணத்துல இருந்து இவங்க கோடி கணக்குல தேர்தல் பத்திரம் மூலமாக வாங்குற நிதியை யாருக்குமே தெரியாம ரகசியமா வாங்குவாங்களாம். முறைகேடாக சொத்துக்கள் சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப அந்த முறைகேடாக சேர்த்த சொத்தில் இருந்து நம்ம பாருங்க யாருக்குமே தெரியாம ரகசியமா ஷேர் வாங்குற விஷயம் அது முறைகேடை விட ரொம்ப கேவலமான முறைகேடு இல்ல?
வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு.
ஆனாலும் பாருங்க, நாங்கெல்லாம் கொள்ளையடிக்கலங்க, திமுகவும் காங்கிரஸ் தான் கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனா கொள்ளையடிச்சிருக்காங்க கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்து வருஷமா ஆட்சியில இருக்கிறாங்க, எல்லா துறையிலும் கையில வச்சுருக்கிறாங்க. சரி, அடிச்ச கொள்ளையை இது வரைக்கும் கடந்த பத்து ஆண்டுகள்ல எவ்வளவு கண்டுபிடிச்சாங்க? முக்கியமா காங்கிரஸ் கட்சி செஞ்ச கொள்ளையை குறித்து சொல்ல போறோம். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களை மறுபடியும் தேர்ந்தெடுங்க, மூன்றாவது முறையாக நாங்க ஆட்சியில உட்கார்ந்து காங்கிரசும் திமுகவும் எவ்வளவு கொள்ளையடிச்சாங்க அப்படின்ற ஒரு ரகசியத்தை அடுத்த மூணாவது முறை ஆட்சிக்கு வரும்போது நாங்க சொல்லுவோம்.
ஏ கௌரி தாத்தா, பதவி உன்னை தேடி வரணும். பதவியை தேடி நீ நாய் மாதிரி அலையக்கூடாது. தெளித்து பயல்.
அடுத்து பாருங்க, தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு, தமிழ் பண்பாடு, இது எல்லாத்துக்குமே எதிராக இருக்கு திமுக. எல்லாத்தையும் நாங்க வாழ வைக்க போறோம். எதுங்க? தமிழ் பண்பாட்டையும் தமிழையும் வாழ வைக்க போறாராம்.
இங்க உள்ள கலாச்சாரமா இருந்தாலும் சரி, உங்களுடைய இந்த மோடி இருக்கிற வரைக்கும் அதுக்கு எந்த தாக்கமும் வர விட மாட்டேன்.
சாம்பிளுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் எடுத்து போட்டா இவங்க தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் எந்த அளவுக்கு காப்பாத்துறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் கீஞ்சிரும். ஒரு ஆர்டிஐ போட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க ஒன்றிய அரசு கிட்ட, ஏங்க இது வரைக்கும் நீங்க தமிழ் வளர்ச்சிக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க, சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஆர்டிஐ போட்டு கேள்வி கேட்கறாங்க. அப்படி இந்த ஆர்டிஐ மூலம் கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒன்றிய அரசு பதில் கொடுக்குறாங்க பாருங்க. சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு மட்டும் பாருங்க, கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஆயிரத்தி எழுபத்தி நாலு லட்சம் இல்ல கோடி, கடந்த ஐந்து ஆண்டுகளில் சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதியானது ஆயிரத்தி எழுபத்தி நாலு கோடின்னு சொல்லி ஆர்டிஐ மூலமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் கொடுக்குறாங்க. இதுல நாங்க தப்பு இருக்கு? கடந்த ஐந்தாண்டு காலங்களில் சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக ஆயிரத்தி எழுபத்தி நாலு கோடி ஒதுக்கி இருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கலாம். இல்ல, தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் காப்பாத்துறதுக்காக நாங்க அவதாரம் எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி அவதாரம் எடுத்த இந்த அவதாரம் தமிழை காப்பாத்துறதுக்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக கடந்த ஐந்து ஆண்டுகளில் வெறும் இருபத்தி ரெண்டு கோடி மட்டும் ஒதுக்கி இருக்காங்க. தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் காப்பாத்துறதுக்காக அவதாரம் எடுத்தவங்க பாருங்க, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக கடந்த ஐந்து ஆண்டுகளில் வெறும் இருபத்தி ரெண்டு கோடி. இதே பாருங்க, தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் காப்பாற்றுவதற்காக அவதாரம் எடுத்த அந்த அவதாரம் ஒதுக்கிய சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக ஒதுக்கிய அந்த நிதி அளவானது ஆயிரத்தி எழுபத்தி நாலு கோடி. அதே சமகால அஞ்சு வருடங்கள்ல. இதுக்கு மேல தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் காப்பாற்ற வந்த அவதாரம் இவங்க தான்ட்டு நம்புறதுக்கு வேற ஏதாவது ஆதாரம் வேணுமா? தேவையே இல்லை. அதனால பாருங்க, இன்று முதல் நம்ம தமிழ் மொழி அவதாரம் காக்க வந்த அவதாரம்னு சொல்லி மோடி அவர்களை வாழ்த்துறது தப்பே இல்லை. எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துங்க.
எந்த பயனும் என்னை ஏமாற்ற முடியாது வெங்காயம். மொழியை பார்த்தே கண்டுபிடிச்சிடுவேன். நீ சரியான முழு திருடு.
அப்படி வாழ்த்துற கையோட தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் காப்பாற்ற வந்த அவதாரத்தை வாழ்த்துற அந்த கையோடு தான் பாருங்க எல்லாருக்கும் வைத்தறிச்சல் வந்திருக்குது. தமிழ்நாட்டுல மோடி அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து நிறைய பேருக்கு வைத்தறிச்சல். ஒரே ஒரு நியாயமான ரீசன், நிறைய வேண்டாம், ஒரே ஒரு நியாயமான ரீசன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் இவர் மீது எதுக்காக பாசமழை பொழியணும்னு சொல்லி சொல்லவே முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்ல முடியும், தமிழ்நாட்டுல எனக்கு கிடைக்கிற வரவேற்பை பார்த்து விட்டு தூக்கம் கெட்டு போச்சு எல்லாருக்கும் சொல்லி. தூக்கம் கெட்டது அவங்களுக்கு கிடையாது, இவருக்கு தான் கெட்டு போயிருக்கோம். ஏன் தெரியுங்களா? இப்போதைக்கு பாருங்க, அந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வருகிற நிதியை கூட சுப்ரீம் கோர்ட் வேட்டு வச்சு நிறுத்திட்டாங்க. இப்ப பாருங்க, திடீர்னு இந்த வந்திருக்கிற கன்னியாகுமரியில இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே குடுக்கத்துக்கு கூட்டம் கூடியிருக்காங்க இல்லைங்களா? இவ்வளவு கூட்டத்துக்கு குடுக்கத்துக்கு இருக்குதுங்களா காசு? ஏன்னா இப்போதைக்கு பாருங்க, எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வருகின்ற நிதியை ஓப்பனா செலவு பண்ண முடியாதபடி ஆயிடுச்சே. எப்படி இவ்வளவு கூட்டத்துக்கு நாங்க காசு கொடுக்கறது அப்படின்ற ஒரு வருத்தத்தின் காரணமாக, கவலையின் காரணமாக வேண்டுமானால் பாருங்க, ஆழாக்கு மலை டு மோடி அவர்கள் வரை தூக்கம் கெட்டிருக்கோம் இந்த துட்டு விஷயத்துல. எல்லாருமே பாருங்க கழுத்துல துண்டு போட்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு நான் தலையெழுத்தா இவங்க கட்சியோட துண்டை கழுத்துல மாட்டின்னு மோடி மோடி மோடின்னு கத்தணும்ட்டு எல்லாமே இவங்க கட்சியோட மெம்பர்ஸ். அது போதாதுன்னு பாருங்க, காசு கொடுத்து கூட்டுன்னு வந்து கூட்டின கூட்டம். இந்த கூட்டம் வந்து பாசமழை பொழியுதான், பொழியும் பொழியும். தேர்தலுக்கு அப்புறம் தெரியும் என்ன மழை பொழிய போகுதுன்னு சொல்லி. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்தும் மோடி அவர்கள் அடுத்த கட்சியை குறித்து வீசின அந்த ஆறு பந்து திரும்ப அவர்கிட்டவே வந்து அடிச்ச இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன உங்களுக்கு கருத்துல நீங்க கவனம் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.